Hello guys, இப்பதான் நம்ம சூர்யாவோட Kanguva படத்தை தேட்டரிக்கல்ல பார்த்துட்டு வந்தேன். படம் எப்படி இருக்கு, படம் எப்படி வந்திருக்கு, நம்ம சூர்யாவோட கம்பேக்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிருங்க. இந்த Kanguva படத்துக்கான ஒன்லைன் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரசன்ட் போர்ஷன்ல லேப்ல இருந்து ஒரு சின்ன பையன் தப்பிச்சு வரான். அந்த சின்ன பையன் நேரா நம்ம சூர்யா கிட்ட வந்துடுறான். அந்த சின்ன பையனுக்கு நம்ம சூர்யாவுக்கு என்ன சம்பந்தம், கடைசியில என்ன ஆச்சு, இதான் இந்த Kanguva படத்துக்கான ஒன்லைன் ஸ்டோரி. ஒரு அதிரடியான கம்பேக்கா இந்த Kanguva படம் நம்ம சூர்யாக்கு இருக்கு. படம் நல்லா இருந்துச்சு. படம் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸா தூள் கிளப்பிட்டாங்க. ஸ்டோரி வைஸாவும் படம் சூப்பரா தான் இருக்கு. ஆனா இந்த Kanguva படத்துல என்ன ஒரு மைனஸ்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ஒரு படத்துல கோவப்பட்டு யார் அதிகமா கத்துவா? ஒண்ணு ஹீரோ கத்துவாரு, இல்ல வில்லன் கத்துவாரு. ஆனா இந்த Kanguva படத்துல இருக்கிற எல்லாமே கத்துறாங்க. அந்த பாட்டி ஆகட்டும், இல்ல சின்ன சின்ன ரோல்ல வராங்களா, அவங்களுமே பயங்கரமா கத்துறாங்க. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் இரிட்டேட் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. மியூசிக்ல நம்ம டிஎஸ்பி பட்டை கிளப்பிட்டாருன்னு தான் சொல்லணும். ஃபயர் சாங் வரப்ப கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு. தலைவனே சாங் பாக்குறப்ப அவ்வளவு அருமையா இருந்துச்சு. யோலோ சாங்கும் நல்லா இருந்துச்சு. படத்துல நடிச்ச ஆக்டர்ஸை பொறுத்தவரையும் சூர்யாக்கு ஸ்கிரீன் டைம் அதிகமாவே கொடுத்திருக்காங்க. பாபி டியோலும் அங்கங்க வராரு. ஆனா டிசா பட்டானியை ஏன் இந்த படத்துல போட்டாங்கன்னே தெரியல. ஸ்டோரிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்ல. யோலோ சாங்க்கு டான்ஸ் ஆடிட்டு மட்டும் தான் போவாங்க. யோகி பாபு காமெடி பண்ண ட்ரை பண்றாரு. அந்த காமெடிலாம் ஒன்னு ரெண்டு இடத்துல ஒர்க் ஆயிருக்கு. டைரக்ஷனை பொறுத்தவரை சிறுத்தை சிவாவோட பழைய படத்துக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கும். இது கம்ப்ளீட்டா வேற ஜானர். என்னடா படத்துல இவ்வளவு மைனஸ் இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. கிளைமேக்ஸ் இந்த படத்துல அல்டிமேட்டா இருக்கும். கிளைமேக்ஸ்ல பெரிய கேமியோ இருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், பார்ட் 1க்கு வந்து பாபி டியோல் தான் வில்லன். பார்ட் 2க்கு லீடு கொடுக்குற விதமா ஒரு பயங்கரமான வில்லனை வர வச்சு ஹைப்ப பீக் லெவல்ல ஏத்தி தான் படத்தை முடிப்பாங்க. பார்ட் 2க்கான எக்ஸ்பெக்டேஷன் அந்த ஒரு கேமியோல பயங்கரமா ஏறி இருக்கு. ஓவரால் இந்த Kanguva படம் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸா தாறுமாறான படமா வந்திருக்கு. 3D effect தாறுமாறா இருந்துச்சு. தமிழ் சினிமால 3D எஃபெக்ட்ல இந்த அளவுக்கு எந்த படமும் வந்ததில்ல. ஃபேமிலியோட கண்டிப்பா இந்த Kanguva படத்தை தேட்டருக்கல்ல பார்க்கலாம். கிட்ஸுக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும். நீங்க இந்த Kanguva படத்துக்கு போறீங்களா இல்லையா? அப்படி போறீங்கன்னா நீங்க போற தேட்டர் நேம் ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.